அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவருடைய இலக்கு என்ன, எதை நோக்கி அவர் தமிழ்நாட்டு மக்களை அழைத்து போகணும்னு நினைக்கிறாரு, தமிழ்நாட்டோட பிரச்சனை என்ன, எதுக்காக இந்த கட்சியை ஆரம்பிச்சாரு, இது அவருடைய சுயலாபத்துக்காகவா இல்லை உண்மையிலேயே சேவை செய்வாரா, யாரோட கூட்டணி, யாரோட பாணி இவர் பின்பற்ற போறாரு அப்படின்னு பல கேள்விகள் நமக்குள்ள எழுது. அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயம், எஸ்பெஷலி தமிழ்நாட்டு மக்கள் காத்திருக்கும் விஷயம்தான் நடிகர் மற்றும் தவெக கட்சியோட தலைவர் விஜயின் மாநில மாநாடு. இந்த மாநாட்டை போடணும்னு சொல்லி விஜய் நினைத்த நிமிஷத்துல இருந்து அவருக்கு பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் தேதி கன்ஃபார்ம் ஆகல, அப்புறம் மாநாட்டுக்கு இடம் சூஸ் பண்றது, போலீஸ் போட்ட கண்டிஷன்ஸ், வெஹிக்கிள்ஸ் பார்க்கிங் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு. விஜய் சொல்ற மாதிரி போதும் போதும் லிஸ்ட் பெருசா இருக்கு. இவ்வளோ பிரச்சனைகளையும் ஒன் பை ஒன்னா ரொம்ப பொறுமையா சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம விஜய். இது இப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது இதுக்கு முன்னாடி TVK கட்சியோட அறிமுக விழாவையும் கட்சி கொடி அறிமுக விழாவையும் சிறப்பான முறையில் செய்ய ஆசைப்பட்டாரு. ஆனாலும் அதுக்கு காவல்துறை சம்மந்தப்பட்ட அரசு துறையும் அனுமதி தராததால ரொம்ப சிம்பிளா வீட்லயே அவர் கொடியை ஏத்திக்கிட்டாரு. ஒரு விதத்துல விஜய்க்கும் அவரது தாய் தந்தை மற்றும் அவரது கட்சிக்காரங்களுக்கும் மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்தாலும் நிலைமை மேலும் மோசமாக வேணாம்னு அந்த நிகழ்வை செய்தார். இப்போ அந்த மாநாட்டை நடத்தும் பல தடைகள் மற்றும் வெளியில் சொல்ல முடியாத அழுத்தங்களையும் தாங்கி கொண்டுதான் இருக்காரு. இதற்கு அவரது கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் விஜய்க்கு உறுதுணையாக இருப்பாங்கன்னு நம்புறோம். மக்களாகிய நாம் ஆசைப்படுவதெல்லாம் நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் வெறும் விஜயின் ரசிகராக மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே. பல இடங்களை தேர்வு செய்து அதை கேன்சல் பண்ணிய பின்பு இப்போ விக்கிரவாண்டியில் கிட்டத்தட்ட 176 ஏக்கரா லேண்ட் அக்ரிமெண்ட் போட்டதா TVK கட்சியிலிருந்து செய்திகள் சொல்றாங்க. லட்சக்கணக்கில் மக்கள் மற்றும் ரசிகர்கள் கூடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இது அன்றைக்கு வரக்கூடிய கூட்டத்தை வச்சு தான் டிவிகேவோட பலம் என்ன அப்படின்னு வெகுஜன மக்களும் பல பலம் வாய்ந்த அரசியல் கட்சிகளும் ஆளும் கட்சியினரும் விஜயின் எதிர்காலம் குறித்த கணக்கை போடுவாங்க. அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவருடைய இலக்கு என்ன, எதை நோக்கி அவர் தமிழ்நாட்டு மக்களை அழைத்து போகணும்னு நினைக்கிறாரு, தமிழ்நாட்டோட பிரச்சனை என்ன, எதுக்காக இந்த கட்சியை ஆரம்பிச்சாரு, இது அவருடைய சுயலாபத்துக்காகவா இல்லை உண்மையிலேயே சேவை செய்வாரா, யாரோட கூட்டணி, யாரோட பாணி இவர் பின்பற்ற போறாரு அப்படின்னு பல கேள்விகள் நமக்குள்ள எழுது. இதற்கெல்லாம் விடை அந்த மாநாடு வாயிலாக விஜய் கொடுப்பாரா, இல்லை வழக்கம் போல 5 வரியில பேசிட்டு சும்மா சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போவாராங்கிறது ஒரு காமன் மேன் கேள்விகளும் கேட்க தான் செய்து நம்ம மனசுக்குள்ளார. எனிவே 250 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கி கொண்டு இருந்த அவர் இன்னைக்கு மக்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்றாரு. அந்த ஒரு நல்ல எண்ணத்தை நம்ம வந்து பாராட்டுவோம். இந்த வீடியோவை இதுவரை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் உங்கள் வேல்யூபிள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அது நம்ம மக்களுக்கு உதவும். தளபதி விஜய் நினைத்தது போலவே Oct 27 மாநில மாநாடு சிறக்க சீரோடும் சிறப்போடும் நடைபெற நமது வேர்ல்ட் டுடே தமிழின் வாழ்த்துக்களும் வணக்கமும். மேலும் இது போன்ற பல நல்ல கருத்துக்கள் கொண்ட வீடியோக்களை பகிர வழங்க சப்ஸ்கிரைப், ஷேர், லைக், கமெண்ட். நன்றி.